இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் ஐம்பத்தி ஏழாவது கேள்வியை பார்ப்போம். இந்த ஐம்பத்தி ஏழாவது கேள்வி என்பது தனி தீர்வை அல்லாமல் வேறே தீர்வை உண்டோ? இந்த கேள்விக்கான பதில் என்பது பொது தீர்வை உண்டு. இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது, கடவுள் தனக்கு ஒரு குடும்பம் தேவை என்று ஒரு திட்டமிட்டார். அந்த திட்டத்தின்படி பார்க்க போனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் மத சுதந்திரம் கொடுக்கிறார். அதாவது ஒவ்வொரு மனிதனும் தான் விரும்பும் கோட்பாடுகளை ஒன்று சேர்த்து ஒரு மத நம்பிக்கையாக மாற்றி அந்த மத நம்பிக்கைக்கு அவன் விரும்பிய பெயரையும் சூட்டிக் கொள்ளலாம் என்ற உரிமையை அனைத்து மனிதர்களுக்கும் கொடுக்கிறார். இந்த அடிப்படையில் யாரெல்லாம் புதுவிதமான கோட்பாடுகளை உருவாக்க தெரிந்த மனிதனாக இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் ஒரு மதத்தை உருவாக்கி அந்த மதத்தின் தலைவராக மாறிவிடுகிறார்கள். கடவுளே இதை திட்டமிட்டிருந்ததால் தான் இதில் எந்த மதத்தையும் தவறான மதம் என்றும் சரியான மதம் என்றும் பிரித்து பார்க்கவில்லை. இந்த நிலையில் உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது மற்ற மனிதர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால், இவ்வாறு தோன்றியுள்ள மதங்களில் எந்த மதத்தில் கோட்பாடுகள் தங்களுக்கு பிடித்த வகையாக இருக்கின்றதோ அந்த மதத்தில் சேர்ந்து கடவுளை வழிபடுகின்றனர். இவர்கள் அனைவரும் ஒரே கடவுளை வழிபட்டாலும் வெவ்வேறு மதத்தில் இருக்கும் அவர்கள் வெவ்வேறான விருப்பத்தை கடவுளிடம் வெளிப்படுத்துகின்றனர். இந்த வேற்றுமைகளில் கடவுள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொரு மதமும் இறந்த பின்பு மனிதனுக்கு என்ன தேவைப்படுகிறது என்று கூறுகின்றனர் என்பதை கடவுள் கவனிக்கிறார். அவ்வாறு கடவுள் கவனிக்கும் பொழுது ஒரு மதம் என்ன கூறுகிறது என்றால், இறந்த பிறகு அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் சொர்க்கத்திற்கு போவார்கள். அந்த சொர்க்கம் என்பது என்னவென்றால் இன்பமயமாக இருக்கக்கூடிய ஒரு தூய இடம். அந்த இடத்திற்கு சென்றுவிட்டால் குறிப்பாக ஆண்கள் எத்தனை மனைவியரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்று கூறுகின்றது. இதிலிருந்து என்ன வெளிப்படுகிறது என்றால், இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் கடவுளிடம் என்ன கேட்கிறார்கள் என்பது வெளிப்படுகிறது. அதாவது தாங்கள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அனைத்து நல்ல செயல்களுக்கு பிரதி உபகாரமாகவும் நீதியற்ற முறையில் தேவையில்லாமல் துன்ப துயரங்களுக்கு ஆளானதையும் பொறுத்து கொண்டு வாழ்ந்ததற்கு பரிகாரமாகவும் அவர்கள் கடவுளிடம் கேட்பது என்னவென்றால் சுகபோக வாழ்வு.
இதுவரை பார்த்த மத நம்பிக்கைகளில் எந்த நம்பிக்கையுமே கடவுளின் பிள்ளை என்ற உறவை கேட்கும் நம்பிக்கையாக இல்லை. ஆனால் கத்தோலிக்க மதம் என்ன கூறுகிறது என்றால், டிவைன் ஃபீலியா என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் கடவுள் ஏதோ ஒப்புக்காக மனிதர்களை தன்னுடைய பிள்ளைகள் என்று அழைக்கவில்லை. மாறாக அவர் உண்மையிலேயே தன் குடும்பத்தில் சேர விரும்பும் மனிதர்களுக்கு உண்மையிலேயே தன்னுடைய பிள்ளை என்ற உறவை சந்ததியினர் என்ற அடிப்படையில் கொடுக்கின்றனர் என்று கத்தோலிக்க மதம் சி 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 நானூத்தி அறுபது ரெண்டாயிரத்தி ஒன்பது அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் நம்புகிறது. இந்த நம்பிக்கையின் மூலமாக அது கடவுளிடம் கேட்பது என்னவென்றால், தாங்கள் செய்யும் நல்ல செயல்களுக்கு வெகுமதியாகவும் தாங்கள் தேவையில்லாமல் துன்புறுத்தப்படுவதற்கு பரிகாரமாகவும் கடவுள் தங்களை அவருடைய குடும்பத்தில் சந்ததியினர்களாக உறவு கொடுத்து சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்பதாக பொருள்படுகிறது. இந்த வேண்டுதல் என்பது கடவுளின் குடும்ப திட்டத்திற்கு மிகவும் பொருத்தமாக உள்ளது. அதனால் கடவுள் என்ன செய்கிறார் என்றால், அனைவரும் நன்மை தீமை அறிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த நன்மை பக்கம் இருக்கக்கூடிய மக்களோடு மண்ணுலகிலேயே உடன்படிக்கை செய்யும் முறையை அறிமுகப்படுத்துகிறார். அதாவது கடவுள் தன்னுடைய முடிவை வெளிப்படுத்தும் நாளில் ஒவ்வொரு மனிதனும் அவன் எந்த மதத்தை சேர்ந்த மனிதனாக இருந்தாலும் அவன் என்ன கூறுவான் என்றால், ஆண்டவரே, நானும் தான் உங்களுடைய பிள்ளையாக மாற விரும்புகிறேன், எனவே என்னையும் நீங்கள் உங்கள் பிள்ளையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பெரும் குழப்பத்தை உருவாக்குவார்கள் என்பதை முன்கூட்டியே உணர்ந்தார் கடவுள். அதனால் அந்த குழப்பத்தை போக்க கடவுள் ஒரு முன் ஏற்பாடு செய்கிறார். அது என்ன ஏற்பாடு என்றால், மனிதன் மண்ணுலகில் வாழும் பொழுதே, அதாவது தீர்ப்பு இன்னது என்று வெளிப்படுத்துவதற்கு முன்பே தன்னுடைய விருப்பத்தை ஒவ்வொரு மனிதனும் வெளிப்படுத்திட வேண்டும் என்று கடவுள் திட்டமிட்டார். அந்த திட்டத்தின்படி யாரெல்லாம் தன்னையும் தன் குடும்பத்தையும் விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் தன்னோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் திட்டமிட்டார். எனவே இந்த திட்டத்தை அறிவிக்கவும் அந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தி வைக்கவும் தன் மகன் இயேசுவையே இவ்வுலகிற்கு மனிதனாக அனுப்பினார் பிதாவாகிய கடவுள். அதனால் அனைவரும் இறந்த பின் ஒருவர் பின் ஒருவராக ஒவ்வொருவரும் எந்த நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் என்று பிரிக்கப்பட்டு அவரவர்கள் நம்பிய விதத்தில் உள்ள சூழ்நிலையில் தீர்ப்பு நாளுக்காக காத்திருக்க பிரித்து வைக்கப்படுவார்கள். இந்த காத்திருக்கும் காலத்தில் கூட வேண்டுமானால் ஒருவர் தன்னுடைய நம்பிக்கையை மாற்றி உடன்படிக்கை மீது நம்பிக்கையை வைக்கலாம். அவ்வாறு மாற்றிக்கொள்ள விரும்புகிறவர்கள் பாவ பரிகாரமாக வேதனையுற்று மனம் மாறி தூய்மை அடைந்த பின் தங்களின் மண்ணுலக பிரதிநிதியின் மூலமாக கடவுளோடு உடன்படிக்கை செய்து உடன்படிக்கையின் மக்களாக மாற்றிக்கொள்ளலாம். இவ்வாறு போதிய காலம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட பின் ஒரு நாள் ஆண்டவர் நேரில் அமர்ந்து தன்னை நற்கருணையில் இருந்து வெளிப்படுத்தி அனைவருக்கும் தன் தீர்ப்பை கூறுவார். அதாவது அனைவருமே நல்லது செய்துதான் விண்ணகம் சென்றிருக்கிறார்கள். இந்த சூழலில் அனைவரும் என்ன நினைப்பார்கள் என்றால், தங்களைத்தான் கடவுள் தேர்ந்தெடுப்பார் என்றும் மற்றவர்களை எல்லாம் சபித்து விடுவார் என்றும் அனைவருமே எதிர்பார்க்கும் நாள்தான் தீர்ப்பு நாள். கடவுள் அனைவரின் எதிர்பார்ப்பிற்கும் சரியான விளக்கம் தர வேண்டும். இந்த விளக்கத்தை தான் கடவுள் முன்கூட்டியே சீராக் பதினைந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலும், அடுத்து இணைச்சட்டம் முப்பதாவது அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறாவது வசனங்களில் கூறியிருக்கிறார். அதாவது மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று முன்கூட்டியே தனது தீர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார் கடவுள். இதன் தாற்பயம் என்னவென்றால், கடவுளின் பிள்ளை என்ற உறவை கேட்கும் மதம் என்பது வாழ்வு தரும் மதம். அந்த உறவை கேட்காத வேறு எந்த மதமாக இருந்தாலும் அது வாழ்வை கேட்காத மதமாக மாறிவிடும். எனவே எதை ஒருவர் கேட்கிறாரோ அதுதான் அவருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இதைதான் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்கிறார் மத்தேயு ஏழு ஏழில் இயேசு. எனவே ஒவ்வொரு பிரிவினருக்கும் இந்த விளக்கத்தை கூறி அவரவர்கள் விரும்பியதை அவரவர்கள் பெறுகிறீர்கள் என்று கடவுள் இறுதியாக கூறுவதைதான் பொது தீர்வை என்று கூறுகிறோம். ஆகையால் தனி தீர்வை அல்லாமல் வேறே தீர்வை உண்டோ என்று கேட்டால் பொது தீர்வை உண்டு என்று கூற வேண்டும்.